பெரியப்பா நாஞ்சில் அவர்களுக்கும் மற்ற ஆசிரியர்களான Sukumaran sir, Venugopal sir, Zakir sir, இன்னும் அரங்கில் அமர்ந்திருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் படித்த நிறைய சிறுகதை தொகுப்புகள் வந்து ரொம்ப போரிங். பொதுவாக நிறைய பேர் சிறுகதை தொகுப்புகளை பற்றி சொல்கிற ஒப்பீனியனும் இப்போ அப்படி தான் இருக்குது. எப்படி இந்த கதைகள்லாம் பப்ளிஷ் ஆகுது, எப்படி இதை தொகுப்பாக கொண்டு வந்துடுறாங்க அப்படிலாம் ஓப்பன் கிரிட்டிசிசம் இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு அந்தாலஜி 13 ஆசிரியர்களுடைய சிறுகதை தொகுப்பின் அவசியம் என்ன, அது எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ள இருக்குது. அதுக்கான பதிலை நான் பார்க்கறது, இந்த காலகட்டத்தில் 45 செகண்டுக்கு மேலே ஒரு வாசகனுடைய அட்டென்ஷனை பிடிச்சு வைக்கிறதே பெரிய சேலஞ்ச். முதல் 2 பத்திகளுக்குள்ளே அவங்க நீங்கள் உள்ளே எடுக்கலைன்னா கதையில் நீங்கள் பின்னாடி என்ன சொன்னாலும் எதுவும் இல்லை. ரீல்ஸ்க்கான காலம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் இப்போ இருக்கிற ஒரு ரீடிங் ட்ரெண்ட் என்ன நான் பார்க்குறேன்னா, ஒரு கலெக்ஷன் நம்ம கையில் கொடுக்கும்போது எனக்கு எப்போ தோணுதோ அப்போ எனக்கு பிடித்த மாதிரியான கதைகளை, எனக்கு பிடித்த மாதிரியான ஆசிரியர்களை நான் எடுத்து பார்க்கணும். அவங்களுடைய பெஸ்ட் என்ன, இல்லை அவங்களுடைய பெஸ்ட்டுக்கு அருகாமையில் செல்லக்கூடிய கதைகளை நான் எடுத்து பார்க்கணும். அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட் இல்லை ட்ரெண்ட் இருக்கிறதா நான் பார்க்குறேன். வாசகர்கள் மத்தியில் மட்டுமே இல்லை, எழுதுறவங்க மத்தியிலே கூட இப்படி இருக்குது. ஒரு மாதிரியான படைப்பு மனநிலை வந்து சன்னதம் கொண்டு எழுதுறதுக்கு பதிலாக சில டைமில் காம்ப்ரமைஸ் ஆகிட்டு ஆடியன்ஸ்க்கு என்ன தேவை, கஸ்டமருக்கு சர்வீஸ் பண்ணுற மாதிரியான சில படைப்புகள் நிறைய இடத்துல வருது, நிறைய தொகுப்புகள் வருது. அதற்கு மத்தியில் இந்த மாதிரியான சிறுகதை தொகுப்பு, ஒரு ஆந்தாலஜி ரொம்ப முக்கியமான இடம் பெறுது. ஏன்னா நான் சொன்ன மாதிரியான எனக்கு ஆசிரியர்களாக இருக்கிறவங்க, நான் பார்த்து வியந்தவங்க கதைகள் இதில் இருக்குது, கூடவே எழுதுறவங்க, சண்டை போட்டுக்கிறவங்க இருக்காங்க, புதுசாக தைரியமான அட்டெம்ப்ட் செய்கிறவங்களுடைய கதைகள் இருக்குது. ஒரு ஆவநாழி மாதிரியான ஒரு இதழ் இந்த மாதிரியான கலவையான படைப்புகளை எடுத்து தொடர்ந்து மின்னிதழில் கொண்டு வரதோடு இல்லாமல் அப்பப்போ அதை சேர்ந்து ஒரு தொகுப்பாக கொடுக்கறது அப்படிங்கிறது ஒவ்வொரு 5 வருஷத்துக்கும் தமிழ் இலக்கியத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நான் பார்க்கறதுக்கான ஒரு ரிப்போர்ட் மாதிரியாக வச்சுக்கலாம், யூஸ் பண்ணலாம். அந்த வகையில் ஆவநாழி சிறுகதைகள் தொகுதி 2 ரொம்ப ரொம்ப முக்கியமான புத்தகமாக நான் சொல்லுவேன். இதை வாசிக்கும் போது எனக்கு கிடைத்த ப்ளஷர் இருக்குது, மகிழ்வாக படித்த சில விஷயங்கள். முக்கியமாக ரொம்ப நாளைக்கு அப்புறம் நாஞ்சில் சாருடைய ஒரு சிறுகதை வாசிக்கும் போது, இந்த வயசுல சொல்ல மாட்டேன், எப்போவுமே அவர் கூட இருந்து போட்டிக்கு தான் வர்றாரு. அந்த ஒரு அட்டம் இருக்குல்ல, போல்டாக என்ன வேணால் நான் எழுதுவேன், ஆனால் கடைசியில் ஒன்றை கொண்டு போய் ஒரு அடடா அப்படி போட வச்சிடறல. எங்கேயோ ஆரம்பிக்கிற கதை ஒரு இடத்துல போய் கம்பராமாயணத்தில் ஒரு வரியில போய் முடிச்சு, இந்த பாரு கதையை நான் சொல்லிட்டேன் பாரு, எனக்கு இன்ஸ்பிரேஷன் எங்கேருந்து கிடச்சிருக்கு பாருன்னு சொல்லி, அது ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு வாசகனாகவும் எழுதுறதுனாலையும் ஒரு பெரிய ட்ரைனிங் மாதிரியான ஒரு சிறுகதை அது. அதே கோட்டில் நான் பின்ன கடைசி கதைக்கு போனால் சு வேணுகோபால் சார் இருக்குது, அவருடைய பேர் பார்த்ததும் இன்னும் எக்ஸைட்டட் ஆகிடுச்சு.
பணயம் அப்படிங்கிற கதை, இதில் பயணம்னு இருக்குது. ஆனால் அந்த கதையே ஒரு பெரிய பயணம்தான். அந்த பயணத்தில் ஏற்படுற ஒரு பெரிய வாழ்க்கை சித்திரத்தை ஒரு 20 பக்கத்துக்குள்ளே சொல்லிவிட முடியும் அப்படிங்கிற இடத்துல வந்து 20 பக்கம் சொல்கிறது மட்டும் இல்லாமல் என்ன எதுக்கு இவ்வளோ பெரிய லைஃப் இதில் சொல்லணுன்ட்டு போர் அடிக்காமல் இன்னைக்கு கொஞ்சம் முன்னாடி பேசும்போது கூட சொல்லியிருந்தேன். அந்த 10 நாள் ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு முக்கியமான கிரிக்கெட் மேட்ச்சில் Heinrich Klaasen, South African player, இந்தியாவை துவம்சம் பண்ணிட்டு இருந்தான். கடைசி 30 பாலில் நம்ம வின் பண்ணி வேர்ல்டு கப் எடுத்தோம். அந்த ஈவெண்ட் அவருடைய கதையில் வருது ஸ்பாட்டில். ஸோ அந்த ரிலேட்டிவிட்டி அப்படிங்கிறது வந்து புதுப்பிச்சுட்டே இருக்கிற இந்த மாதிரி ஆசிரியர்கள் இருக்கும்போது அந்த பணையங்கிற கதையில் இவன் ஓடுற மாதிரி நம்ம எல்லாருமே தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கணும் போல இருக்குது. வாசகனும் அப்டேட் ஆக வேண்டியிருக்கு. அது தெரியாமல் வாசிக்க முடியாத நிலைமையில கொண்டு வச்சாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல் கதை அது. எம் கோபால் சார் இந்த புத்தகத்தில் ஒரு கதை எழுதியிருக்காரு. ஒரு எப்போவுமே ஒரு ஃப்ரெண்ட்லியான பாசிட்டிவ் டீச்சராக இருக்கிறவர். அதை ஒரு சின்ன பத்தி மட்டும் நான் வாசிக்கிறேன். இப்படியே இதை எழுதவிட்டால் இதுவரை என் படைப்புகளின் வழியாக நான் கட்டி எழுப்பியிருக்கும் பிம்பத்தை நொறுக்கிவிடும். என்னை சாதியத்துக்கு ஆதரவானவனாய், பெண்ணியத்துக்கும் சமூக நீதிக்கும் மானுட விடுதலைக்கும் எதிரானவனாய் நிறுத்திவிடும். புதிய தலைமுறை எழுத்தாளர்களை பற்றிய என் ஆழ்மன எண்ணங்களை, விமர்சனங்களை, பொறாமைகளை அப்படியே வெளிக்காட்டிவிடும். குறிப்பாக பெண் எழுத்தாளர்களை குறித்து நான் கொண்டிருக்கும் மட்டமான கருத்துக்களை அம்பலப்படுத்திவிடும். எனக்குள் பதுங்கியிருக்கும் அபாயகரமான சங்கியின் முகத்தை தோலுரித்து காட்டிவிடும். அவ்வளவுதான். பக்கம் பக்கமாக எழுதி நிறுவியிருக்கும் என் ஆளுமை சுக்குநூறாகிவிடும். பாடுபட்டு சலிக்காமல் நாவல்களையும் கட்டுரைகளையும் எழுதி காவடி எடுத்து ஒரு சாகித்ய விருது வாங்கிவிட்டாகிவிட்டது. இன்னும் பல விருதுகள் வரும் என்று குருடிமலை ஜோசியர் சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு ஆண்டும் விருது தொகைகளும் கூடுகின்றன. எப்படியாவது சிலதையேனும் கைப்பற்ற வேண்டும். வாய்ப்புகள் எதையும் கெடுத்து கொள்ளக்கூடாது. ஒரு சின்ன சாம்பிள் தான். ஒரு சிறுகதை உளவாளிங்கிற பேர். இந்த கதை இப்போ நான் வாசிச்சது வந்து என்ன நடக்குதுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த கதை வந்து ஒரு அறிவியல் புனைவு கதை, சயின்ஸ் ஃபிக்ஷனில் ஒரு த்ரில்லர். அவருடைய ஜான்ரா எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு இந்த மாதிரியான ஒரு கதையில் அடித்து விளையாடி அதில் இந்த மாதிரி ஒரு ரைட்டருடைய செல்ஃப் கிரிட்டிக் வைக்கிறது இருக்கு இல்லையா, சொசைட்டிக்கு மேலே ஒரு கிரிட்டிசம் வைக்கிறது இல்லையா, அது ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு. ஸோ இன்னொரு ட்ரெண்ட் இந்த கதை புத்தகத்தில் ஒட்டுமொத்தமாக நான் பார்க்கும்போது பெரியவர்கள் எக்ஸ்பீரியன்ஸ்ட் ரைட்டர்ஸ் என்ன செய்கிறாங்க, புதுசாக முயற்சி பண்ணுறவங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தா கொஞ்சம் என்ன சொல்கிறது, ரெண்டு பேருக்கு இடையில ஒரு ஓகே பெரியவர்களுடைய கதைகளில் ஒரு போல்டு அட்டம்ப்ட்ஸ் நான் பார்க்குறேன். புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கணும். அவங்களுடைய எழுத்துலேயே ஒரு ரெஜுவனேஷன் தேவைப்படுதுங்கிறது அவங்க ரொம்ப தெளிவாக கொண்டிருக்காங்க. அந்த மாதிரியான கதைகள் தான் இப்போ வருது. அந்த உச்சம் அப்படிங்கிற கதைகளுடைய உச்சம் எல்லா கதைகளையும் நிகழ்த்தி காட்டணுங்கிறது ஒன்று இருக்குது. அதில் சட்டையர் ஒன்று இருக்குது. புதுசாக வர்றவங்க சட்டையர் எழுதும்போதும் பெரியவங்க சட்டையர் எழுதும்போதும் அந்த துணிச்சலுக்கு இடையில ஒரு வித்தியாசம் இருக்குது. இங்கே ஒரு தயக்கம் இருக்குது, அங்கே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் இருக்குது. இது எல்லாமே ஒரு லேர்னிங்காக எனக்கு இருக்குது.
அதே நேரத்தில் நம்ம யதார்த்தவாத கதைகள்லாம் எதுக்கு ரொம்ப நாளமாக எழுதிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரப்போ, புதுசாக எழுதுறவங்களோ இல்லை சமீப காலத்தில் எழுதுறவங்களோ நிறைய பேர் ஒரு 70% போய் சேர்ற இடம் யதார்த்தவாத கதைகளாகவே இருக்குது. குறையில்லை, அதுலேயும் இன்னும் எழுதுவதற்கு இருக்குங்கிறது இந்த ஒவ்வொரு கதையும் சொல்லியிருக்கு. பிரகாஷனுடைய கதையை வாசித்தேன். முழுக்க முழுக்க வட்டார வழக்கிலேயே டிஸ்கிரிப்டிவ் லாங்குவேஜ் இல்லாமல் ஒரு கதை, ரொம்ப அட்டகாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், தனித்துவமான ஒரு பியூட்டிஃபுல் லாங்குவேஜ். ஒரு கிராமப்புறத்தை கூட்டி போய் நிறுத்தி இப்படியும் கதை சொல்ல முடியும், ஒரு நாடன் பாட்டு கேட்குற மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அந்த கதையில் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. என் நண்பர் விஜயகுமார் சமங்கர் இருக்கார், அவருடைய பென்சில் சிரிப்பு அப்படிங்கிற ஒரு கதை இருக்குது. கடைசி பத்தி வரைக்கும் கதையில் உங்களை கொண்டு போயிட்டு நாம் யோசிக்கவே முடியாத ஒரு திருப்பத்தை உங்க முன்னாடி வச்சு ஒரு புன்னகை ஒரு ஆசிரியர் கொண்டு வந்துட முடியுது இல்லை, அங்கே அது ஒரு ஆர்ட் பீஸாக நிற்கிது. இந்த மாதிரியான நிறைய நல்ல கதைகள் இந்த தொகுப்பில் இருக்குது. ஒட்டுமொத்தமாக மிகுந்த மன திருப்தி கொடுத்த ஒரு கதை. ஸோ இதையும் தாண்டி இந்த தொகுப்பினுடைய ஒரு ட்ரெண்டாக நான் என்ன பார்க்குறேன்னா, ஒவ்வொரு கதையுமே தனித்தனியான கதைகள். இதில் ஒரே மாதிரியான அப்படிங்கிறத ஒதுக்கி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நாஞ்சில் சார் கம்பராமாயணத்திலிருந்து ஒரு கதையை ஒரு லைன் எடுத்து ஒரு கதையாக்க முடிஞ்சதுன்னா, அஜிதன் வந்து ரூகாட்டின் பாடல்கள்ல இருந்து எடுத்து குழந்தை இறப்பு பாடல் ஒரு கதை எழுத முடியுது. ஸோ இந்த கிரியேட்டிவ் ஸ்பேஸில் என்னெல்லாம் நடக்குங்கிறது அப்படியே இந்த தொகுப்பு தருது நமக்கு. மொத்தத்தில் ஒரு கதை கூட இதில் வாசிக்க முடியலை அப்படிங்கிறது இல்லை, அதுவே ஒரு பெரிய ப்ளஸ் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான சிறுகதை தொகுப்புகள் தொடர்ந்து ஆவநாழி வழியாக வர வேண்டும். இது நம்ம எல்லாருக்குமே ஒரு 20 வருஷம் 30 வருஷத்துக்கு அப்புறம் எங்களுக்கு இது ஒரு பெரிய பொக்கிஷமாக லைப்ரரியில் எடுத்து வைக்க வேண்டிய புத்தகம். ஆவநாழிக்கும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாய்ப்பிற்கு நன்றி. வணக்கம்.